கௌரவ பதவி கொடுக்கறதுக்கு சூரியனோ குருவோ சம்மந்தப்படலாம். ஆனால் மக்களோட செல்வங்கள் எப்பயுமே கூடும்போது சனி பகவானை நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கான்னு அவசியம் இருக்குது. ஜனவசியம் அல்லது மக்களோட வசியம் ஒரு கூட்டத்தை கூட்டுறது. சாதாரண ஒரு நபராக இருப்பார், நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், லட்சம் பேர் கூட்ட முடியும். சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். அது சூரியனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் கூட்டம் இருப்பாங்க. ஆனால் சனி பகவான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டே இருக்கும். அது வந்து மிகப்பெரிய அளவில் யோகத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். அது அரசியலை பொறுத்தளவுக்கு ஜனவாசியம் இருக்கா இல்லையான்னா நீங்கள் சனி பகவானை வச்சு தான் முடிவெடுக்க முடியும். சரி, சனி பகவான் மட்டுமே இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமானா சனி பகவான் கூட்டத்தை கூட்ட முடியும். அதை நிர்வகிக்கிறது செவ்வாயாக இருக்கணும். செவ்வாய்ங்கிறது என்ன அப்படின்னா ஒரு பலம் மிக்க கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒன்று இருக்கும். புத்திமதி சொல்கிறது குருவாக இருக்கணும், நிர்வாகம் பண்ணுறது செவ்வாயாக இருக்கணும், கணக்கு போடுறது புதனாக இருக்கணும். ஏன்னா செலவு வரவு செலவு இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். எதை எப்படி பண்ணணும், எதை எப்படி பண்ணக்கூடாது, எந்த இடத்துல பண்ணணும், எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எதை பேசக்கூடாது, எந்த இடத்துல எதை பேசணுங்கிறத விட எந்த இடத்துல எதை பேசக்கூடாதுங்கிறத புதன் தான் சொல்லுவோம். அதுதான் ஆச்சரியம். ஏன்னா ஒரு அரசியல் தலைவர்களுக்கு எல்லாமே தேவைப்படும், ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும் கிடையாது. ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து அந்த முக பாவனை, முக அவசியம் சொல்கிறோம்ல, எப்படி சனி பகவானுக்கு ஜனவசியம் சொல்கிறோம்லோ அதுமாரி சுக்கிரனுக்கு அது வந்து ஒரு அழகுன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அது வந்து ஒரு ஆனந்தம்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அது முகவசியம்னு சொல்கிறது. அவரை பார்த்தா, அந்த அரசியல் தலைவரை பார்த்தா அதுக்குன்னு ஒரு கூட்டம் கூடுது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை பார்த்தாலும் சரி, எம்ஜிஆரை பார்த்தாலும் சரி, என் கலைஞரை பார்த்தாலும் சரி, அவங்களோட முகவசியம் அதுக்குன்னு அந்த சுக்கிரன் அந்த அழகை கொடுத்து அந்த வசியத்தை ஏற்படுத்துமான வசியத்தை ஏற்படுத்தும். ராகு.